வணக்கம். வாழ்க்கையில சோகம் அப்படின்றது எல்லாருக்குமே ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து போகும். இந்த சோகம் வருகின்ற பொழுது அதை யோசித்து கொண்டிருக்காமல் நீங்க கடந்து வந்த பாதையை யோசித்து பாருங்க. ஒரு 5 வருடங்களுக்கு முன்னர் நீங்க எப்படி இருந்தீங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு நீங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த நல்ல விஷயங்கள் நடக்கிறத வந்து வரவேற்றுக் கொள்ளுங்க. அதை விட கூட நல்ல கெட்ட விஷயங்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னா ஏற்றுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு கெட்ட விஷயங்களும் ஏதாவது ஒரு பாடத்தை உங்களுக்கு படிப்பிச்சு விட்டு தான் கட்டாயம் போகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. சோகம் வந்துச்சுன்னு சொன்னா அதை இன்னும் கூட சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சோகமாக இருக்கிற நேரங்களில் உங்களுடைய கடந்த காலத்தில் நீங்கள் அனுபவிச்ச உங்களுடைய ஒவ்வொரு நினைவுகளையும் மீட்டு பாருங்க. சோகம் உங்களை விட்டு கடந்து போகும். ஒரு அறிவுரைக்காக.